மாண்பு அம்மாவர்களை வணங்கி திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு அமைப்பு பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த தலைவர்கள் நிர்வாகிகள் இங்கே தன்னுடைய கருத்துக்களை ஆலோசனையை சொல்ல வரிய விருந்து இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை பின்னர் அருமை திரு அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே முன்னாள் அமைச்சர் திரு எஸ் ராமச்சந்திரன் எம்எல்ஏ அவர்களே முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் தூசி கே மோகன் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ சகோதரி திருமதி ஜெயசுதா அவர்களே முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் திரு என் அவர்களே முன்னாள் அமைச்சர் அண்ணன் வருகூர் அருணாச்சலம் அவர்களே கழகத்துடைய நிர்வாகிகள் சகோதர துறை செந்தில் அவர்களே மற்றும் வருகை நிற்கின்ற மாவட்டச் ராமச்சந்திரன் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ திரு வாலாஜிபாத் கணேசன் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ பாபு உருவேல் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை வழங்கிய பல்வேறு அமைப்பை சேர்ந்த தலைவர்களே நிர்வாகிகளே நான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போயிட்டு தான் இருக்கிறேன் இதே கோரிக்கை தாங்க எல்லாரும் வைக்கிறாங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் போகின்ற பொழுது இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்களும் கோரிக்கை மனு கொடுக்கின்றார்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நான் செல்கின்ற பொழுது பொதுவான பிரச்சனைகள் நீங்கள் சொல்கின்ற பிரச்சனை தான் அவர்களும் அந்த கோரிக்கையை வைக்கின்றார்கள் இங்கே பேசுகின்ற பொழுது மணிகர் சங்க நிர்வாகிகள் பேசுகின்ற பொழுது பல கோரிக்கைகள் வைத்திருக்கின்றார்கள் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி கைத்தறி தொழில் நிறைந்த பகுதி இரண்டையும் மையமாக வைத்துதான் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு தொழிலும் சிறப்பாக நடைபெற வேண்டும் அதற்காக அதிமுக ஆட்சி வரை விவசாயிகளுக்கும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் விவசாயிகள் பலனடைந்திருக்கின்றார்கள் அதேபோல கைத்தறி நெசவாளர்களுக்கும் பல்வேறு காலகட்டங்களில் இந்த தொழில் சரிகின்ற பொழுது அந்த தொழிலை சீர் செய்வதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன அதெல்லாம் நீங்கள் நம் பொதுக்கூட்டத்தில் விளக்கமாக விரிவாக நான் பேசியிருக்கின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பொன்முனச்சம்மள் புரட்சித்தலைவர் எம்ஜியார் காலத்திலும் சரி மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அரசாகத்தான் எங்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்தது ஒரு மனிதனுக்கு எல்லா உறுப்பும் இருந்தால்தான் அது மனிதனாக கருத முடியும் அதே போல பல்வேறு அமைப்புகள் எல்லா அமைப்பும் ஒன்றாக தான் சேர்ந்த நாடு வளரும் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு அமைப்பிலும் ஒவ்வொரு சில பிரச்சனைகள் இருக்கின்றது அதை நீங்கள் இங்கே தெளிவுபடுத்திக்கிட்டீர்கள் எங்களுடைய ஆட்சிகளை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு அவருடைய பிரச்சனையில் நாங்கள் தீர்த்து வந்தோம் இங்கே கூட பேசினீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி இருந்தது தற்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி இருக்கின்றது என்பதை எல்லாம் ஒப்பிட்டு இங்கே தன்னுடைய கருத்துக்களை பதிவு வைத்தீர்கள் இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பது நீங்களே முடிவு செய்து இங்கே வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள் ஒரு அரசாங்கத்துக்கு வருவாய் முக்கியம் வருவாய் இல்லாமல் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது இங்கே பல திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்களே கோரிக்கை வைத்தீர்கள் அதே நேரத்தில் வரி போடக்கூடாது என்று சொன்னீர்கள் வரி போட வேண்டும் அது தாக்கு பிடிக்கிற அளவுக்கு வரி போடணும் ஒருவர் ஐம்பது கிலோ எடைதான் தூக்க முடியும் என்று சொன்னால் அவ்வளவுதான் தூக்க முடியும் அதுக்கு மேல எழுபத்தி கிலோ எடை தூக்கி வச்சா இடுப்பு தான் ஓடியும் அது மாதிரிதான் தொழிலும் தொழில் செய்கின்றவர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக அரசு இருக்க வேண்டும் அந்த தொழில் செயல்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் தாக்குப்படிக்க முடியுமோ அந்த அளவுக்குத்தான் அதை அரசாங்கம் கவனமாக எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் ஆனால் இன்றைய அரசாங்கம் அப்படி அல்ல இன்னும் இது வந்து பல தரப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க பல கட்சியைச் சேர்ந்தவர்களாக வந்திருக்கிறீங்க எனக்கு தெரியும் இருந்தாலும் அரசியல் பேசக்கூடாது என்று நான் கருதினேன் சில விளக்கங்கள் தெளிவுபடுத்தி ஆக வேண்டிய சூழ்நிலை வருகின்ற போது அதை தெளிவுபடுத்த வேண்டும் இன்றைக்கு ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் குறிப்பா நான் முதலமைச்சர் எவ்வளவு சோதனைகளை சந்தித்தோம் என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் நான் பொறுப்பேற்கின்ற போது கடுமையான வறட்சி கிட்டத்தட்ட நல்ல நீர் நிலையில் இருந்த கூட தண்ணியில் குடிக்கிற தண்ணியெல்லாம் நிலை ஆகிபட்டு கடுமையான வறட்சி அந்த வறட்சியில வேளாண் பருவங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அதை சரி செய்தோம் அவளுக்கு வரட்சி நவாரணம் கொடுத்தோம் தமிழ்நாட்டு வரலாறு வரட்சி நிவாரணம் கொடுத்த அரசாங்கம் எந்த அரசாங்கம் இல்லை அண்ணாதிமுக அரசாங்கம் வரட்சி நிவாரணம் திருவண்ணாமலைய வேளாண் பணி கைத்தறி நல்லா இருந்தா தான் வணிகம் நல்லா இருக்கும் பணப்புழக்கம் இருந்தா தான் வணிகர்களுக்கு தேவையான விற்பனை செய்ய முடியும் அது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அப்படி எல்லாமே சரியாக இருந்தா தான் எல்லாமே சிறப்பாக செயல்பட முடியும் அனைத்து தர மக்களுக்குமே நம் பல தொழில்கள் செய்கின்ற நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறீங்க வணிகர்கள் வந்திருக்கிறாங்க நெல் அறவை ரைஸ் மில் வந்திருக்கிறாங்க அதே போல நகை கடை உரிமையாளர்கள் வந்திருக்கிறாங்க விவசாயிகள் வந்திருக்கிறாங்க நதிநீர் வெற்றி வந்திருக்கிறாங்க பொது பிரச்சனைகள் இங்கே தெரிவித்திருக்கின்றீர்கள் எல்லாமே அரசுடைய கவனத்துக்கு இருக்கின்றது சில திட்டங்கள் செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை வருகின்ற பொழுது அதை அனைவரும் ஒத்துழைத்தால் தான் அதை நிறைவேற்ற முடியும் காலகட்டத்தில் அதிகமான கல்லூரியை நாம் திறந்திருக்கின்றோம் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி கல்வி மையமாகத்தான் இருக்கின்றது சாதாரண குடும்பத்தில் இருக்கிற விவசாயி விவசாயி தொழிலாளி கூட தங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற காலம் இந்த காலம் நான் படிக்கின்ற காலத்தெல்லாம் அரசாங்க படிக்க படித்தோம் இன்றைக்கு குழந்தை பிறந்தாவே மூணு வயசுலேயே கொண்டு விட்டுறாங்க நாம படிக்கிற காலத்தில் வயசுல தான் ஆறாவது வயசுல தான் பள்ளிக்கு முடியும் ஒரு நவீன காலம் காலம் விஞ்ஞான வந்துவிட்டது உலகளவிலேயே போராட வேண்டிய சூழ்நிலைக்கு நாமளும் அந்த வளர்ச்சி எட்டினாலும் தான் நம்ம வாழ்வுக்கு தரத்தை உயர்த்த முடியும் இதையெல்லாம் எண்ணிதான் ஒரு அரசாங்கம் அதிமுக பொறுத்தவரை செயல்பட்டுக் கொண்டேன் ஒரு பக்கம் விவசாயம் செழிக்க வேண்டும் ஒரு பக்கம் தொழில் வேண்டும் ஒரு வண்டிக்கு ரெண்டு சக்கரத்தைப் போல இரண்டும் சரியாக தான் இலக்கை அடைய முடியும் அதை நோக்கித்தான் அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு அரசு செயல்பட்டது அதில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றது இல்லை என்று நாங்கள் மறுக்கவில்லை ஆனால் அதில் என்ன பலன் அதிகம் அதை பார்க்கின்றோம் சில இடத்திலே பிரச்சனை வருகின்ற பொழுது அதை சரி செய்வதற்கு என்ன திட்டம் அதையும் நாங்கள் சரிகின்ற நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்தி ஒரு சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம் இங்கே நிலம் எடுக்கின்ற பிரச்சனை ஒரு பெரிய சவாலான பிரச்சனை ஒரு பக்கம் நாடு வளர்கின்ற பொழுது வாகனங்கள்லாத பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் இன்றைக்கு பத்து பஸ் ஒண்ணா கூட எதில் வேகமா போகுது அந்த பஸ்ல தான் ஏறாங்க அதே மாதிரி ட்ரெயின் போனா இப்ப கூட சொன்னாங்க என்ன வந்தே ட்ரெயின் நிறைய பால கூட நிறையா நினைக்கிறோம் அப்படி மைண்ட் செட் இன்றைக்கு வேகமாக இன்னைக்கு உலகம் போயிட்டு இருக்குது அதுக்கு தக்கவாறு அரசாங்கம் செயல்பட்டால்தான் நாம மற்ற நாளோடு ஒப்பிட்டு நாம வளர முடியும் இன்றைக்கு இங்க இருக்கிறவர்கள் பெரும்பாலும் ஐம்பது வயதி தாண்டி விட்டீர்கள் வியாபாரம் தொழில் என்ற காலத்தினால நம்முடைய காலம் வேற இன்றைக்கு இளைஞர்கள் காலம் கூட வேற இப்போ இருக்கிற இளைஞர்கள் என்ன நினைக்கின்றாங்க அதை பொறுத்து தான் ஒரு அரசாங்கம் செயல்பட வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன் இருந்தாலும் காலத்துக்கு ஏற்றவாறு இருந்தாலும் சரி விவசாயம் இருந்தாலும் சரி அதை சரியாக முறையிலேயே தான் ஒரு நல்ல அரசுடைய கடமை என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு வந்தோம் இது கூட உற்பத்தி செய்யப்பட்ட கரும்பு நெல்லுக்கு முறையாக விலை கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள் விவசாயிகள் இப்பொழுதெல்லாம் பாதிக்கக்கூடியார்கள் அப்பொழுதெல்லாம் அந்த பாதிக்க உள்ளான நிர்வாகத்தை நதிநீர் இணைப்பு நதிநீர் இணைப்பு என்கின்ற பொழுது காவிரி கோதாவரி இணைப்பு எல்லாம் செயல்படுத்தோம் தென்பென யார் செய்யாது சொல்லியிருக்கிறேன் நந்தன் கால்வாய் திட்டக்கணும் நான் தான் நாங்கள் விழுப்புரம் வரைக்கும் அந்த கால்வாய் எல்லாம் இப்ப நிதியெல்லாம் ஒதுக்கீடு கொண்டு கொண்டோம் ஆனால் ஒரு திட்டம் போடுகின்ற பொழுது ஒரு ஆண்டு ரெண்டாண்டு மூன்றாண்டு போட்டு நிறைவேற்ற முடியாது ஏன்னா அதுக்கு ஒரு ஐந்து ஆண்டு கால திட்டம்னால் அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுத்து பண்ண முடியும் ஏன்னால் அப்போ அதுக்கு இருக்கின்ற வருவாய் ஒரு அரசாங்கத்துக்கு எவ்வளவு நிதி இருக்குதோ அந்த நிதியை பயன்படுத்தி தான் திட்டங்களை வகுத்து செயல்படுத்த முடியும் ஆனா அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது குடிமராம திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளங்கள்லாம் தூர்வாரப்பட்டு நீர்நிலைகள் உயர்வதற்கான நடவடிக்கை எடுத்தால் தான் நிலத்தடி உயர்ந்தது நிலத்தில் கெட்ட மாசு நீர்கள் குறைக்கப்பட்டன அதே போல் நதியில் இருந்து வெளியேறுகின்ற நீர் அசுத்தமாக இருப்பதை எல்லாம் மாற்றுவதற்காக அது கரையோரமாக நகரப்பகுதியிலிருந்து கரையோரம் நதியினுடைய கரையோரமாக இருக்கின்ற அந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற கழிவு கழிவுநீர் நதியிலே கலக்கின்ற பொழுது நதி நீர் மாசுபடுகின்றது அதை சுத்தப்படுத்தி இன்றைக்கு நதியிலே விட வேண்டும் முதற்கட்டமாக காவிரியிலே நடந்தாய் வாழி காவிரி என்ற ஒரு திட்டத்தை பாரத வந்து கொடுத்து அந்த திட்டத்தை நான் சட்டமன்றத்தில் சொல்லுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் கிண்டும் கேள்வி பேசினார்கள் இதெல்லாம் கொடுப்பீங்க எங்க கொடுக்க போறாங்க பல்லாயிரக்கணாயிரம் கோடி திட்டங்க இந்த ஆண்டு மத்திய அரசு அதை அணிவித்து பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்க ஒரு கால திட்டம் ஒரு அரசாங்கம் எல்லா வகையிலும் பார்க்க முடியும் விவசாயிகளுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுவிக்க வேண்டும் அதாவது வணிகர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது தொழில் செய்கிறவர்களுக்கு என்ன பிரச்சனை எல்லா தரப்பையும் அலசி ஆராய்ந்து அதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அதை எப்படி சால்வ் பண்ணது அப்படி அதை பார்த்து தான் அனைத்து தரப்பு மக்களுடைய பிரச்சனைகளும் தீர்க்க முடியும் அதை அதிமுக அரசு தீர்த்து வைத்தது ஜிஎஸ்டி பற்றி சொன்னாங்க இது ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் மத்தியில இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இருந்தாலும் கூட ஜிஎஸ்டி கவுன்சில் வருகின்ற பொழுது பல வரிகள் அதிமுக ஆட்சியத்தை குறைச்சிருக்கிறோம் ஜிஎஸ்டி கவுன்சில்ல நிதி நிதியமைச்சர்கள் அதில் கலந்து கொண்டு இங்கே இருக்கின்ற வியாபாரிகள் தொழிற்சாலை கருத்துக்களை கேட்டு அவர்கள் அந்த ஜிஎஸ்டியில் எதை குறைக்க முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் குறைச்சிருக்கிறோம் இன்றைக்கூட பத்திரிகையில் பாரத பிரதமர்கள் குறிப்பிட்டதாக வந்திருக்குது ஜிஎஸ்டி வரையிலாம் மாற்றம் செய்யப்படும் என்றெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க அதையெல்லாம் நம்ம இங்கே பல இடத்துக்கு நான் பல மாவட்டத்துக்கு சென்ற பொழுது பல தொழில்களுக்கு ஜிஎஸ்டி வரி அதிகமாக இருப்பது அதெல்லாம் குறைக்க இருக்குது கவனமா நாங்க மத்திய அரசு சொல்லி எதை எந்தெந்த தொழில் இந்த ஜிஎஸ்டி வரியால் பாதிக்குதோ அதையெல்லாம் களைவதற்கு உண்டான முயற்சி நாங்கள் எடுப்போம் தெரிவிச்சுக்கிறேன் சாலை விபத்துக்களை பற்றி சொன்னார்கள் சாலை விபத்துகளை குறைக்க வேண்டும் சாலை சந்திப்புகளில் உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கு நாங்கள் திட்டத்தை தீட்டி மத்திய அரசு கொடுத்த காரணத்தினால தான் பல இடங்களில் சாலை சந்திப்புகளில் இன்றைக்கு உயர்மட்ட பாலம் இருக்கிறாங்க அதே மாதிரி சாலை பாதுகாப்பு விதிகள் அதை வந்து மிக தெளிவாக நம்முடைய பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் இருந்து இன்றைக்கு வாகன ஓட்டிகள் வரை இந்த சாலை பாதுகாப்பு வாரம் என்று எடுத்து அதற்கு அவர்களுக்கெல்லாம் இந்த சாலை விதிகளை எப்படி பின்பற்றுறது அதையெல்லாம் நாங்கள் அரசாங்கம் செலவுபடுத்திட்டு இருந்தது அதே சாலை விதிகளை பின்பற்றினால்தான் நம்ம வந்து விபத்துகளை குறைக்க முடியும் ஏன்னா நாளுக்கு நாள் வாகனத்துடைய வேகம் அதிகரித்து விட்டது நல்ல சாலை சொன்னாங்க முதல்ல பெண்ட் பெண்டா இருக்கும் அதனால வாகன வேகம் கம்மியா இருக்கும் இன்னைக்கெல்லாம் நூத்தி நாப்பதுல போனா தானே நம்மளாலே உள்ள போறோம் நூறுக்கு மேலதான் எல்லா வண்டியுமே போகுது நூறுக்கு கீழே போற வாகனமே இல்ல அந்த வாகனத்தை யாரும் வாங்குறதும் இல்லை பழைய வாகனம் எங்காச்சும் பாருங்க எங்காச்சும் போகுது அம்பாஸ்டர்லாம் பிடிச்சி போச்சு இன்றைக்கு ஸ்பீடு எந்த அளவுக்கு போகுதோ அந்த வாகனத்தை வாங்குறாங்க அதே இருசக்கர வாகனம் நான் போகும்போது நான் காரில் போகும்போது போயிட்டு இருக்கிறோம் அதை மேயிட்டு போயிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் வளைவில் போனா உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அதை உணர மாட்டேங்கிறாங்க நம்ம இளைஞர்கள் அதை வந்து நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டும் விலை மதிக்க முடியாத உயிர் அதை நாம பெற்றோர்கள் தான் அட்வைஸ் பண்ணுவாங்க அது ஒரு டீன் ஏஜ் என்று சொல்லுகின்ற அந்த வயதில் என்ன செய்வது என்றே அறியாம செய்கின்ற அறியாமை அதனால் யாரெல்லாம் பாதிக்கிறாங்க என்பதும் அவருக்கு புரியல முதலாம் மூணு குழந்தை நாலு குழந்தை இப்ப பைய பிறந்த ஒரே குழந்தை நிறுத்திக்கிறாங்க ரெண்டாவது குழந்தையே போறது இல்லை அப்படியே மீறி போனாலும் ரெண்டு பெண் குழந்தை தான் வச்சுக்கிறாங்க அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகளை சரியான பாதையிலே அவளை அழைத்து செல்லவேன் பெற்றோருடைய கடமை இதில் இருக்குது சில பெற்றோர்கள் ரொம்ப கண்டிப்போடு வளர்த்துறாங்க சில பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அதிக பாசத்தை காட்டி அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் அதிகமாகிருது பாருங்க பைக்கில் பாருங்க எந்த ஸ்பீடா போதும் அந்த பைக் தான் வாங்குறாங்க கூட நிறுத்தி நிறுத்தி கேட்கறது இந்த பைக் என்னப்பா வேகத்தில் போற எங்களை எங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போறீங்க இதை போன விபத்து ஏற்படுதில்ல இதை வந்து அவங்கள புரிய வைக்கணும் அதுதான் முக்கியம் அவள் போக வேண்டும் என்பதற்காக போகலாம் அந்த வயது அப்படிப்பட்ட வயது அந்த வயதில் எல்லாமே நம்ம தாண்டி வந்திருக்கணும் அந்த வயதை தாண்டி தான் நாம் வந்திருக்கோம் நமக்கு அந்தப்பட்ட வய அந்த வசதி வாய்ப்பெலாம் அந்த காலத்தில் இல்லை இப்போ வசதி வாய்ப்பு நம்முடைய குழந்தைகளுக்கு அதிகமாக வந்துட்டுது பெற்றோர்களும் அந்த வசதி வாய்ப்பை நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்களும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்குறோம் அதனால் அவர்களும் நாம் வந்து நம்முடைய பெற்றோர்களும் அவளுக்கு உதவிகரமாக இருந்தால் தான் இந்த விபத்தர்களை நம்ம தடுக்க முடியும் ரெண்டாவது இன்றைக்கு அதிகமா ஆகுது அன்றைய ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி இன்றைக்கு உற்பத்தி அதிகிட்டுது உற்பத்தி ஆகின்ற பொருளை கொண்டு போகணும் அது அதுக்கு அதிகப்படுத்தினா தான் நம்ம ஸ்போர்டடையில்லாம வாகனம் செல்ல முடியும் உற்பத்தியை பெருக்கின்ற பொழுது அதை விற்பனை செய்ய வேணும் நெல் ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி உற்பத்தி செய்ய வேண்டும் கூடுதலாக உற்பத்தி செய்யறோம் அதுக்கு நிறைய வாகனங்கள் தேவை அதுக்கு ஒரு வாரத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு வாகனங்கள் தேவை தான் சாலை விரிவாக்கம் அந்த விரிவாக்கம் செய்கின்ற பொழுது சாலை பாதுகாப்பு விதிகளின் தான் அரசாங்கம் வகுத்து செயல்படுத்த வேண்டும் அதை பின்பற்ற வேண்டும் அதே போல பொதுமக்களும் சாலை விதிகளை பின்பற்றினால் இந்த விபத்துகளை குறைக்கலாம் அண்ணா ஆட்சி கண்ட உடை பிளாக்ஸ்பாட் அப்படின்னு கண்டறியப்பட்டு எந்தெந்த இடத்துல விபத்துகள் நடக்கின்றதெல்லாம் அறியப்பட்டு அதை சரி செஞ்சோம் வளைவா சரி செஞ்சோம் கிணறு இருக்குதா பாதுகாப்பு கொடுத்தோம் சாலை சந்திப்புகள் இருக்குதா அதை சரி செஞ்சோம் இப்படி பிளாக் ஸ்பாட்டை கண்டறிஞ்சு விபத்துக்கள் எங்கு அதிகமாக ஏற்படுகின்றதோ அந்த பகுதி கண்டறிந்து அந்த விபத்தை உண்டான நடவடிக்கை எல்லாம் அதிமுக அரசு எடுக்கப்பட்டது என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறோம் அதே மாதிரி கல்லூரி கேட்டாங்க கல்லூரி நிறைய கல்லூரி அதிமுக ஆட்சிடுதான் நீங்க சட்ட கல்லூரியாகட்டும் மருத்துவ கல்லூரியாகட்டும் திறக்கலாம் ஆனா மெரிட்ல தான் நாங்கள் சேர முடியும் மெரிட்லாம் சேர முடியும் எங்க கூட சட்டக்கல்லூரியை திறந்தாங்க நான் கேட்டேன் எவ்வளவு பேர் ஆறு பேர் தாங்க நான் மாவட்டத்தில் படிக்கிறாங்க அது சட்டக்கல்லூரி தேவை ஆறு சட்டக்கல்லூரியை நாங்கள் திறந்திருக்கிறோம் அதிமுக ஆட்சியில் நான் வந்த பிறகு ஆறு அம்மா இருக்கும்போது ஒன்னு பத்தாண்டுல ஏழு சட்டக்கல்லூரியை திறந்து தமிழகத்தில் பெரிய வரலாற்றை படைச்சிருக்கிறோம் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி அம்மா இருக்கும்போது ஆறு பதினேழு மருத்துவக் கல்லூரி பத்து ஆண்டுல திறந்திருக்கிறோம் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்திருக்கிறோம் இது திமுக ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவம் கூட இல்ல மாவட்டத்தை பிரிக்கணும்னு ஆறு மாவட்டத்தை பிரித்து கொடுத்திருக்கிறோம் ஒரு மாவட்டத்தை பிரிக்கா நானூறு கோடி செலவாகும் சாதாரண கட்டமைப்பு வேணும் அதிகாரியும் தொடர் செலவு இவ்வளவு நாங்கள் செய்யணும் இந்த ஆட்சியில் என்ன செய்கிறாங்கன்னே தெரியல கடன் தான் நிறைய வாங்கிட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி வருவாய் அதிகமாயிட்டது இங்கெல்லாம் வணிகர்கள் வந்திருக்கிறாங்க இதை சொல்லி ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி அண்ணா திமுக ஆட்சியில் வந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி திராவிட முன்னேற்ற காலத்துல ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி கூடுதல வருவாய் இவ்வளவு வருவாய் வந்து திட்டங்கள் எதுவுமே இல்லை நாங்க வந்து இவ்வளவு கல்லூரி திறந்திருக்கிறோம் இவ்வளவு பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம் அதே நிறைய விவசாயிகளுக்கு நிவாரணங்களை கொடுத்துருக்குறோம் புதிய சாலைகள் அதிகமாக கொடுத்துருக்குறோம் பாலங்கள் கட்டி கொடுத்துருக்குறோம் எதையுமே செய்யல அதோட நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி இன்ற வரை கடன் இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குதா திட்டமிட்டு அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல இதற்கு முந்தி எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல கட்சிகள் ஆண்ட போது கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி அதுல கொரோனா காலம் உங்களுக்கு தெரியும் கொரோனா காலத்தில் அரசாங்கத்துக்கு வரி உருவாயே கிடையாது ஜிஎஸ்டி கிடையாது கடைந்திருக்கல தொழில திறக்கல தொழிற்சாலையில் இயங்கல பெட்ரோல் டீசல் இல்லை பத்திரப்பதிவு இல்லை ரோட் டான்ஸ் இல்லை கலால் இல்லை கிடையாது எதுவுமே கிடையாது நாற்பதாயிரம் கோடி கொரோனாவுக்கு செலவு பண்ணி சொல்லு இவ்வளவும் இருந்தும் கூட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது திட்டங்கள் நிறைய கொடுத்தோம் வருவாயும் இல்லை வருஷத்து வருவாய் வருவாய் வரி வருவாயும் இல்லை ஆனா இந்த ஆட்சியில வருவாய் வரி வருவாய் அதிகம் கடனும் அதிகமாயிட்டாங்க இந்த கடனை எப்படி கட்டுறது ஒரு சிரமமான காரியம் எப்படி கடன் கட்ட முடியும் வரி தான் கட்ட முடியும் வேற எது கூடுதலால் வரிய வரியை போட்டுதானே வசூல் பண்ணணும் இந்த கடனை எப்படி அடைக்க முடியும் வணிகர் இருக்கிறீங்க போய் பேங்க்ல கடன் வாங்குறீங்க கடன் வாங்குற போது அந்த ட்யூ கண்டா கட்டியா இல்ல சீல் எழுதவங்க பேங்க் அக்கௌண்டை சீல் பண்ணிடுவாங்க சொத்துக்கும் உங்களுக்கு வந்து ஏலத்துக்கு இல்லாட்டி ஒரு அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கடன் வாங்க முடியும் மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட அளவு தான் கடன் வாங்க முடியும் இந்த அரசாங்கத்தை பொறுத்து இவர் ஒரு தனி பாதையில் போயிட்டு இருக்கிறாங்க நாட்டை பற்றியே கவலைப்படாத ஒரு அரசாங்கம் விவசாயிகள் பற்றியும் கவலைப்படல வணிகளை பற்றியும் கவலைப்படையில் ஒட்டுமொத்த மக்களை பற்றியும் கவலைப்படாத ஒரு அரசாங்கம் இருந்தாலும் இந்த நேரத்தில் அரசியல் தவிர்த்துவிட்டு நீங்கள எப்படி ஆட்சி வந்தால் தங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையே இங்க வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்த பிறகு இங்கே பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள் அதையெல்லாம் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுத்தும் சிவில் ஸ்கோர் பத்தி சொன்னாங்க அது இப்ப ரத்து பண்ணிட்டாங்க பாரத பிரதமர் கடிதம் கொடுத்த இது வந்து மாநில அரசாங்கம் இது மாதிரி விதிகளை விதிச்சிருக்குது பல சான்றிதழ் ஆவணங்கள் வேண்டும் என்று அறிவித்திருந்தாங்க இப்ப வந்து சுற்றறிக்கை விட்டுட்டாங்க அது ஜியோ எல்லாம் இருக்குது நீங்க வந்து அதெல்லாம் கேட்க வேண்டியதில்ல விவசாயிகிட்ட இனிமேல் அந்த ஏற்கனவே நம்முடைய விவசாயிகளுக்கு எப்படி கடன் வழங்கப்பட்டு வந்ததோ அதை தொடர வேண்டும் என்று சுற்றறிக்கையில மாநில அரசு விட்டு இருக்குது அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் கடிதம் மூலமாக கொடுத்தால் நாங்கள் அதை இந்த அரசுக்கு வலியுறுத்துவோம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு விவசாயிகளுக்கு எளிய முறையில கடன் நடவடிக்கை எடுக்கப்படும் அதேபோல வணிகர் அதே அதேபோல இன்னும் பல்வேறு தொழில் சார்ந்து இங்கே கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறீங்களோ அதை எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் முன்னேற்ற கிழதரசு அமைந்த பிறகு அதற்குண்டான தீர்வு காண்பதற்குண்டான முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கிய அத்தனை அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடுவருகின்றேன் நன்றி வணக்கம்